ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு இந்த ராஜேஸ்வரி அவளால் என்னென்ன வேலை முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சிடறா. அதுக்கு ஆதாரமாக இப்போ என்ன நடக்குதுன்னா, மேம் வெண்பா குட்டி யார்கிட்ட இருக்கணும் அப்படின்றதுக்கான கேஸ் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் இந்த நடேசன் போட்ட கேஸில் வந்து அவர் தோற்று போயிட்டார். அந்த கேஸ் வந்து நம்ம வெண்பாக்கும் நம்ம ராஜேஸ்வரிக்கும் சாதகமாக தான் வந்திருக்கு, முக்கியமாக நம்ம விஜய்க்கும். இது மூலயமா அந்த நோட்டீஸில் என்ன சொல்ல வராங்கன்னா, ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாகவும் நல்லபடியாகவும் தான் வெண்பாவை பார்த்துக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற மல்லியை எல்லாரையும் நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் வெண்பாக்கும் நம்ம விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி விஜய்க்கும் மல்லிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வந்து ஆறுதலாக அன்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமே வந்து வெண்பாக்கும் உனக்கும் நடுவில் யாருமே இருக்கக்கூடாது, யாருமே தலையிடவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி ஏதோ உள்கூத்து வச்ச மாதிரியே பேசிகிட்டு இருக்கா. என்ன பேசிகிட்டு இருக்கா பைத்தக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிக்கிறதுக்குள்ளே பயங்கரமான ஒரு வேலை நடக்குது. தம்பி அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே இந்த மல்லி வந்து நம்மளுக்கு தேவையே இல்லை, அவள் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான், எல்லாமே பிரச்சனை தான். அதனால் நான் சொல்கிறத கேளு, இனிமேல் அவள் தேவையே இல்லை, அவளை வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்திடு, அவள் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாகவே இருக்க முடியாது. நான் சொல்கிறத கேட்டீங்கன்னா நீயும் நல்லா இருக்கலாம், நானும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க எல்லாருமே கஷ்டம் தான் பண்ணணும். அதனால் நான் சொல்கிறத கேளு, அவளை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது எப்போ பார்த்தாலும் இவங்க இதையே சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு கடுப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் வந்து இனிமேல் அவளுக்கு எந்த வேலையும் இல்லை, அவளால் இந்த வீட்டுக்கு வந்த பிரச்சனையும் போதும், அவளால் நம்மளால் சமாளிக்க முடியாத பிரச்சனையும் போதும். அதனால் இனிமேல் அவள் நமக்கு தேவையில்லை. அதுவும் இல்லாமல் மல்லி இருந்தால் அதுக்கப்புறம் நம்மளுக்கும் இந்த வெண்பாக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாத மாதிரி இவ பண்ணிடுவா, எல்லா பாசத்தையும் இவளே கொட்டி தீர்த்துருவா. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் இல்லாத மாதிரி தான் தெரியணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல சரி எப்பயும் சரி இவ வந்து இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முடிவெடுத்துறாரு. சரிக்கா உன் இஷ்டம், நீ என்ன பண்ணுறியோ அதே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரஞ்சிதா நான் சொல்கிறத கேளு, இவ வந்து பொட்டி படுக்கையெல்லாம் கொண்டு வரமாட்டா, அதனால் நான் சொல்கிறத கேளு, நீயே போய் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டி எடுத்து வந்து வெளியே போட்டுரு, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லாதீங்க, அதை அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, நான் வந்து சொல்ல வச்சிருவேன், சொல்ல வைக்கிட்டா அதுக்கப்புறம் நீ அசிங்கப்பட்டு போயிடுவேன்னு நான் பார்க்குறேன். அதனால் நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடு, இதுக்கு மேலே உன்னை இங்கே வச்சுருந்தா எங்களுக்கும் மரியாதை இல்லை, இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கும் மரியாதை இல்லை, அதனால் தயவு செஞ்சு வெளியே போயிடுந்தா நான் போக மாட்டேன், நான் எதுவும் எடுத்துகிட்டு வர மாட்டேன், விஜய் சார் சொல்லட்டும் அதுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்ன சொல்கிறது என் அக்கா சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரஞ்சிதா போய் அவன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வா, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் மல்லியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொட்டியை தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஏங்க உங்களுக்கு கண்ணு தெரியுதா, காது கேட்குதா இல்லையா, நான் வந்து கத்திட்டு இருக்கேனே, நீங்கள் வந்து அங்கே நின்று பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சமாச்சும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னதும் இறங்கி கீழே வராரு. அவ்வளோதான் மல்லி, உனக்கு எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு, தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் வீட்டு பக்கமே வராத, என் அக்கா சொல்கிறது தான் எல்லாமே, இது வந்து நான் வேறு தனியாக சொல்லணுமா, நான் வேறு தனியாக சொல்லணும்னு எதிர்பார்க்காத, தயவு செஞ்சு நீ போயிடு, நீ வேண்டவே வேண்டாம், நீ என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சு அன்னையிலேருந்து பிரச்சனை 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 மேலே பிரச்சனை தான் வந்ததை தவிர வேறு எதுவுமே நடக்கலை, அதனால் நீ எனக்கு தேவையே இல்லை, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. இப்போ ராஜேஸ்வரி பேச வேண்டிய நேரமோ என்னவோ தெரியல, அவங்க மூச்சு விடாமல் பேசிங்கிறாங்க. என்னம்மா மல்லி சௌக்கியமா, இத்தனை நாளாக ஏதோ என் புருஷன் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டிருந்தா இப்போ என்னாச்சு, இந்த வீட்டோட மருமகன் மண்ணாங்கட்டின்னதெல்லாம் காணாமல் போயிடுச்சா? இதுக்கு தான் சொல்கிறது பெரிய இடத்த விவகாரத்தில் இது தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பகைச்சிக்கிட்டதுனால உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதுக்கு மேலே என் கிட்ட வந்தேன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன், அதனால் நான் சொல்கிறத கேளு, இன்னையோட இந்த வீட்டை பிடிச்ச தரித்திரம், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு, இதுக்கு மேலே எங்ககிட்ட மோதுன்னு நினச்சின்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் உன்னை காணாம போனாமல் ஆக்கிடுவேன், ஜாக்கிரதை, அதனால் எங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, அதுக்கப்புறம் நீ இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.